What it is, ho, what's up? Every good girl needs a little thug. Every block boy needs a little love. If he put it down, I'ma pick it up, up.
இந்த காய் பேர் சுக்கினிங்க. இது வந்து சொரக்காய் இனத்தை சேர்ந்ததுன்னு சொன்னால் இருந்தாலும் கூட டேஸ்ட்டு வந்து பீர்க்கங்காய் சுவையும் இருக்கும். அதோட சுவை கண்ணுக்கு நல்லா அழகாக பார்க்க நல்லா எல்லோயிஸாக அழகாக இருக்கும். இது க்ரீன் கலர், பச்சை கலர்லேயும் இருக்கும், மஞ்சள் கலர்லேயும் இருக்கும், ரெண்டு கலரில் இருக்கும். இது வித்தியாசமாக நம்ம சுவையில் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சோன்னா வித்தியாசமாக கலரு சுவை அப்படின்னு ரெண்டுலேயும் கலந்து சாப்பிட்ணுன்னு நினைக்கும்போது இந்த காயை யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு ஒன்றும் நம்ம சொரக்காய் பீக்கங்காய் அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும், ஒன்றும் வித்தியாசம் இருக்காது. ரொம்ப நல்ல சுவை, நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க.